9th history, geography, civics ஃபுல்லாகவே டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. அதுக்கான ஆன்சர் கீ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இன்னும் இந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணலன்னா டெஸ்ட்டுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உள்ளாட்சி அமைப்பின் அடிப்படை அலகாக சுயாட்சி பெற்ற கிராம குழுக்கள் பண்டைய காலத்தில் இருந்தது கூறும் நூல் அர்த்த சாஸ்திரம். சுதந்திர இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. ஒருவர் தாம் செலுத்திய வாக்கு சரியானபடி பதிவாகி உள்ளதா என்று தெரிந்து கொள்ளும் வாய்ப்பை தேர்தல் ஆணையம் எப்பொழுது அறிமுகப்படுத்தியது? 2014. கீழ்கண்டவற்றுள் இரு கட்சி முறை கொண்ட நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இங்கிலாந்து. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறுகிறது? பகுதி 15. நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2014. மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டத்தின்படி தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? 1993 அக்டோபர் 12. மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டத்தின்படி தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டதுன்னா 1993 அக்டோபர் 12. இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்க எந்த ஆண்டில் இந்தியா கல்வி உரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்தியது? 2009. போக்சோ சட்டம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? 2012. தகவல் அறியும் உரிமை சட்டம் இந்தியாவில் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 2005. நாடாளுமன்ற ஆட்சி முறையின் நிறைகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. பொறுப்பான அரசாங்கம், சர்வாதிகாரத்தை தடுக்கிறது, பரவலான பிரதிநிதித்துவம். இதில் அனைத்துமே சரிதான். ஆப்ஷன் வந்து டி. சட்டம் இயற்றும் அதிகாரம் அரசாங்கத்திடம் எந்த பட்டியலில் உள்ளது? மாநில பட்டியலில். நவீன உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளமிட்டதால் உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்பட்டவர் ரிப்பன் பிரபு. நவீன உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளமிட்டதால் உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யாருன்னா ரிப்பன் பிரபு. இந்திய அரசு சட்டம் மாகாணங்களில் தன்னாட்சியை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தியது? 1935. 1957ஆம் ஆண்டின் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்திற்கு அடிப்படையாக திகழ்ந்த சட்டங்கள் தேசிய அபிவிருத்தி திட்டம் 1952 மற்றும் தேசிய நீட்டிப்பு சேவை 1953.
1994இல் தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் சிறப்பு அம்சங்கள்: மூன்றடுக்கு அமைப்பு, கிராம சபை, தேர்தல் ஆணையத்தினை நிறுவுதல். இதில் அனைத்துமே சரிதான். தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகளின் சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? 1994இல். எதன் மூலம் உள்ளாட்சி அமைப்புகளில் தமிழ்நாடு ஒரு நீண்ட வரலாற்றினை கொண்டதாக அறியப்படுகின்றது? காஞ்சிபுரம் உத்திரமேரூர் கல்வெட்டு. 1985ஆம் ஆண்டு திட்டக்குழுவினால் நிறுவப்பட்ட குழு? GVK Rao Mehta குழு. உலகின் மிக நீளமான பவளப்பாறை திட்டு? The great barrier reef. உலகின் மொத்த வெப்பமண்டல காடுகளில் எத்தனை சதவீதத்தை மத்திய மற்றும் தென் அமெரிக்கா கொண்டுள்ளது? 50%. உலகின் மொத்த வெப்பமண்டல காடுகளில் எத்தனை சதவீதத்தை மத்திய மற்றும் தென் அமெரிக்கா கொண்டுள்ளதுன்னா 50%. புற்றுநோயை குணப்படுத்தப்படும் தாவரங்களில் 70% மழைக்காடுகளில் காணப்படுவதாக அடையாளம் கண்டுள்ள அமைப்பு? அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் புற்றுநோய் நிறுவனம். நன்னீர் வாழ் பல்லுயிர் தொகுதியில் வாழும் தாவரங்கள்? அல்லி, தாமரை, பாசி. இரண்டாம் நிலை தொழில்களுக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. இரும்பு எஃகு தொழிற்சாலைகள், வாகன உற்பத்தி தொழில்கள். இதில் ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் வந்து டி. உலகின் முதல் இராணுவ அரசு என கருதப்படும் அரசு? அசிரிய பேரரசு. சீனாவின் துயரம்? மஞ்சளாறு. ஹரப்பா பண்பாட்டு மக்கள் கீழ்கண்டவற்றுள் எதன் பயனை அறிந்திருக்கவில்லை? இரும்பின் பயனை. சிந்து சமவெளி மக்கள் வணங்கிய மரம்? அரச மரம். சிந்து சமவெளியின் சில சுட்டு களிமண் சிலைகள் எதை குறிப்பது போன்று உள்ளது? பெண் தெய்வங்களை. சிந்து சமவெளியின் சில சுட்டு களிமண் சிலைகள் எதை குறிப்பது போன்று உள்ளதுன்னா பெண் தெய்வங்களை. ஹரப்பா மக்களுக்கு முறைப்படுத்தப்பட்ட அளவுகள் எதற்காக தேவைப்பட்டது? வணிக பரிமாற்றங்களில் ஈடுபட. சீனாவின் பழமையான மருத்துவ நூலாக கருதப்படுவது?
Canons of medicine. தொல்லியல் ஆய்வுத்துறையினர் அகழாய்வு செய்த சங்ககால துறைமுகப்பட்டினம் அரிக்கமேடு. பழங்கால மக்கள் வாழ்ந்த இடங்களையும் கட்டுமானங்களையும் நினைவு சின்னங்களையும் நிர்வாகம் செய்வது இந்திய தொல்லியல் துறை. குறிப்பிட்ட இயற்கை நில அமைப்பையும் அதன் வாழ்வியல் முறைகளையும் விவரிக்கும் நூல் தொல்காப்பியம். சங்க காலத்தில் மகளிர் தம் கண்களுக்கு மைத்தீட்ட பயன்படுத்திய குச்சி எதனால் ஆனது? செம்பாலானது. அலாவுதீன் கில்ஜியின் ஆட்சி காலம் எந்த ஆண்டு நடைபெற்றது? கிபி 1296 முதல் 1316. அலாவுதீன் கில்ஜிக்கு பின் ஆட்சி பொறுப்பேற்ற அரசு துக்ளக் வம்ச அரசு. அலாவுதீன் கில்ஜிக்கு பின் ஆட்சி பொறுப்பேற்ற அரசு எதுனா துக்ளக் வம்ச அரசு. அவுரங்கசீப் எந்த ஆண்டு தக்கான சுல்தானியர்களை கைப்பற்றினார்? கிபி 1660இல். விஜயநகர பேரரசு நிறுவப்பட்டதால் தமிழகத்தின் எந்த கட்டமைப்புகளில் மாற்றத்தை ஏற்படுத்தியது? நிர்வாக கட்டமைப்பு, சமூக கட்டமைப்பு, இதில் ரெண்டுமே சரிதான். விஜயநகர பேரரசு நிறுவப்பட்டதால் தமிழகத்தின் எந்த கட்டமைப்புகளில் மாற்றத்தை ஏற்படுத்தியதுன்னா நிர்வாக கட்டமைப்பு, சமூக கட்டமைப்பு, இதில் ரெண்டுமே சரிதான். முகலாய அரசை ராஜபுத்திரிகளுடன் ஒருங்கிணைத்து வலுவுள்ளதாக ஆக்கிய அரசு அக்பர் அரசு. கம்பர் எந்த கோயிலில் தமிழில் ராமாயணத்தை அரங்கேற்றம் செய்தார்? ஸ்ரீரங்கம் கோயிலில். அழகு மிகுந்த செப்பு சிலைகள் சோழர்கள் காலத்தில் எந்த முறையில் உருவாக்கப்பட்டது? மெழுகு அச்சின் மூலம். கிபி 14ஆம் நூற்றாண்டில் யாரால் டெல்லி பகுதியில் வலைப்பின்னல் கால்வாய்கள் கட்டப்பட்டன? பெரோஸ் துக்ளக்கால். முத்தரைத்தாள் சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? கிபி 1765இல். சிந்திக்க தெரிந்த எவனும் சுதந்திரத்தை விரும்ப மாட்டான் என்று கூறியவர் ஜார்ஜ் வாஷிங்டன். பகுத்தறிவு அறிவியல் பற்றி எழுதிய எழுத்தாளர் 16ஆம் லூயி. பல்லுயிர்மை பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 2002இல். எந்த டெல்லி சுல்தான் வேலை வாய்ப்பின்மை பிரச்சனையை தீர்க்க வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தார்?
பெரோஷா துக்ளக். சிந்துவெளி நாகரிக காலகட்டத்தில் காணப்பட்ட பொருள்கள் எந்த அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்டது? எகிப்து, ஈராக் காலகட்டத்தில். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள்? October, December. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள் எதுனா அக்டோபர் முதல் டிசம்பர் வரை.